இப்ப சித்தர்கள் சொல்கின்ற இந்த பாதையை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளால நம்ம தலையெழுத்தையும் நம்மளுடைய கர்மாவையும் மாத்த முடியுமா சார்?
சித்தர்கள் வந்து என்ன சொல்றாங்க? கான்செப்ட், அண்டத்தில் என்ன இருக்கிறதோ அது அப்படியே உன்னோட பிண்டத்திலும் இருக்குங்கிறாங்க. வெளியில நான் எதையோ ஒண்ண உங்களுக்கு அடையாளமா வச்சிருக்கோம், அதை அப்படியே வெளியில பார்த்துட்டு இதே மாதிரி உள்ளேயும் எனக்கு ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தேடிட்ட அப்படின்னா அந்த சாமி உன் தலையெழுத்தை மாத்திரும். முன்னால இருக்கிறதெல்லாம் என்னை உயர்த்துவதற்கான அடையாள பொருட்கள்னு தெரியாத வரைக்கும், உள்ள எனக்கு அதை திரும்பி பார்க்க தெரியாத வரைக்கும் நீங்க எல்லாம் எப்படி சொல்லுவீங்கன்னா, வாழ்க்கை தளபதி படி தான் போகுது, வாழ்க்கை கர்மா படி தான் போகுது, இறைவன் என்ன மட்டும்தான் சோதிக்கிறான். இந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்தா வரும். இதுவரைக்கும் பார்க்காத சந்தோஷம், இதுவரைக்கும் பார்க்காத நிம்மதி, இதுவரைக்கும் பார்க்காத அமைதி, இதுவரைக்கும் பார்க்காத ஆரோக்கியம், இதெல்லாம் சித்தர் மார்க்கத்தை சித்தர்கள் சொன்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்றவங்களுக்கு கிடைக்கும். அடிமை மனநிலை கொண்டவன் சித்தர்கிட்ட நெருங்க முடியாது. இது சித்தர்களுடைய பார்வை. இப்போ குலதெய்வ தோஷம், பித்ரு தோஷம், அது இருந்தால் மனுஷன் வாழ முடியாது, கஷ்டங்கள் வரும். இதில் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. சயின்ஸே அப்படித்தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எது செஞ்சாலும் எது நடந்தாலும் சில விஷயங்களை நம்மால் தொட முடியாது, அதை அழிக்க முடியாது, அது கர்மா உள்பட அப்படிங்கிறது உலகம் சொல்லியிருக்குது. ஆனால் சித்தர்கள் சொல்கிறாங்க.
ஐ.பி.சி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சித்தர்களின் மறுபக்கம், நாம் ஒவ்வொருவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய சித்தர்கள் பின்பற்றிய வழிமுறைகள் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக பழனி போகர் சித்தாந்த சபையை நிறுவிய முனைவர் வசீகரன் ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், நீங்கள் வந்து நம்முடைய கடந்த எபிசோட்ல வந்து சித்தர்கள் பற்றியும் முத்திரைகள் பற்றியும் சொன்ன விஷயம் நம்ம நேயர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் ஐ.பி.சி பக்தி நேயர்கள் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம் சார்.
நன்றிகள்.
இப்ப சித்தர்கள் சொல்கின்ற இந்த பாதையை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளால நம்ம தலையெழுத்தையும் நம்மளுடைய கர்மாவையும் மாற்ற முடியுமா சார்?
இது வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் மக்களுக்கு அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மையும் ரகசியமும் கூட. நம்ம கொஞ்சம் எளிமையாக பேசுவோம். காலையில் சாப்பாடு, டிஃபன், பூரி, உருளைக்கிழங்கு மசாலா நல்லா சாப்பிட்டுட்டோம். ஒரு மத்தியானம் சாயங்காலம் என்னவாகும்? வாயு பிடிப்பு. உருளைக்கிழங்கு அதிகமாக சேர்த்தோன்னே அங்கங்கே வாயு வந்து ஃபார்ம் ஆகி வாயு பிடிப்பு மாதிரி வரும். காலையில் நீங்கள் பூரிக்கிழங்கும் உருளைக்கிழங்கும் சாப்பிட்டது கர்மம், மீன்ஸ் ஒரு செயல். நீங்கள் செஞ்ச செயலுக்கான விளைவு சாயங்காலமாக வாயு பிடிப்பாக வந்து நிற்கிது இல்லையா? அந்த விளைவுகளுக்கு கர்மா.
ஒரு கர்மம் செய்யப்பட்டால் அதனுடைய விளைவாக கர்மா வருது. உங்ககிட்ட சிம்பிளான கேள்வி, கேஸ் பிடிச்சிருச்சு, ரெமெடி இருக்கா இல்லையா? என்ன செய்வீங்க?
தண்ணியில பெருங்காயம் போட்டு குடிக்கிறது, ஏதாவது ஒண்ணு பண்ண வேண்டியதுதான்.
ஏதோ ஒன்று. அப்போது சாதாரணமாக வாயு பிடிப்பு வந்துருச்சு அப்படின்னா தீர்வு இருக்குன்னு நம்புகிற உங்களுக்கு அது மாதிரி எல்லாத்துலேயுமே தீர்வு இருக்குன்னு ஏன் உங்களால் நம்ப முடியல? இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தீர்வு இருக்குன்னு எனக்கு தெரியலைன்னு உடனே அது இல்லைன்னு சொல்லிடுறது. ஃபார் எக்ஸாம்பிள், பிறந்தா ஒரு நாள் மனுஷன் இறந்தாகணும், கரெக்டா? திருமூலர் பகவான், இதையும் நான் சொல்லலை, திருமூலர் பகவான் தன்னுடைய பாடல்ல நவ கோடி யுகங்கள் வாழ்ந்தேன் அப்படிங்கிறார். ஒரு யுகம், நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற கலியுகம் 4,32,000 வருடங்கள். இதனுடைய முந்தைய யுகம் துவாபர யுகம், இதனுடைய டபுள் மடங்கு. இது மாதிரி கிரேதாயுகம் திரேதாயுகம்லாம் எத்தனை வருஷம்னு பார்த்துங்க. இது மாதிரி நவ கோடி 9 கோடி யுகம்னு சொல்றாரு. ஒரு யுகத்துக்கு 4,32,000 வருஷம் கலியுகத்தை மட்டுமே பேசுறதானா. இது மாதிரி 9 கோடி யுகம்னா அவர் எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு? எப்படி அவருக்கு சாத்தியப்பட்டுச்சு மரணம் இல்லாத பெருவாழ்வு? அவருக்கு மரணத்தை எப்படி ஜெயிக்கிறேன்னு தெரிஞ்சிச்சு, ஜெயிச்சிட்டாரு. எனக்கு எப்படி ஜெயிக்கன்னு தெரியல. அதனால நான் சொல்ற எளிமையான வார்த்தை என்ன தெரியுமா? பிறந்தா ஒரு நாளைக்கு செத்துறணும். தெரியும் போது அது எளிமை, தெரியாதப்ப அது கஷ்டம், அவ்வளோதான். அப்போ இதை மாற்ற முடியுமா? ரொம்ப ஈஸி, எல்லாராலையும். அதை பற்றின ரகசியம் தெரிஞ்சால் போதும். சரி, தலை விதினா என்னது? அப்படி தொடங்கும். தலை அப்படின்னா என்னது?
உடம்புல ஒரு பகுதி.
அதுக்கு பேர் சிரம். தலைனா பிரதானம், முதன்மைன்னு அர்த்தம். தலைவாசல், தலைமகன், தலைப்பு செய்தி அப்படின்னா முதன்மைன்னு அர்த்தம். விதி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா கட்டளை வாக்கியம்னு சொல்லுவாங்க. தண்டனை விதி, உனக்கானதை நீயே விதி அப்படின்னு சொல்ற மாதிரி விதிங்கிறது ஒரு கமாண்டிங், கட்டளை வாக்கியம். முதல்ல நீ உனக்கு என்ன வேணுங்கிறத நீ தான் விதிக்கிறங்கிறதுக்கு பேர் தான் தலை விதி, முதல் விதின்னு அர்த்தம். நம்ம அதை கிராமங்களில் சொல்லுவாங்க, முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லிட்டு. அதுக்கு பேர் என்னன்னா, அந்த முதல் கோணல்னு சொல்கிறேன் பாருங்க, அந்த முதல் கோணலுக்கு பேர் தலை விதி. இப்போ ஏற்கனவே இன்னைக்கு என்ன நடக்கணுங்கிறத நான் விதிச்சிட்டேன், ரைட், ஓகே. இப்போ நான் என்ன செய்கிறேன், இனி நடக்க போகிறத இந்த விதிங்கிறதோட அர்த்தம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ண முடியும்? இனி போடுற கோட்டை நேராக போட முடியுமா? முதல்ல எதை விதிக்கிறோமோ அதுதான் எனக்கானது. முதல்ல விதிக்கிற இடத்துல நான் தெளிவாக இருந்தா எனக்கு எல்லாமே அருமையாக இருக்கும். எளிமையாக சொல்கிறேனே, நல்லா இருக்கீங்களா? <laughs> இருக்கேன். இதுக்கும் நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன். ரெண்டுமே வார்த்தை தான். ஆனால் சொல்கிற இடத்துல வித்தியாசப்படுறோமா? இதுக்கு பேர் தான் முதல் விதி. உனக்கு என்ன வேணுங்கிறத நீ விதிக்கிறேன்னு அர்த்தம்.
இப்போ நான் தப்பாக விதிச்சிட்டேன், என்ன பண்ண முடியும் அப்படின்னா, திரும்ப போய் அழிக்கிறதுக்கும் சித்தர்கள் ரூட்டை சொல்லி வச்சிருக்காங்க. அந்த ரூட்டை மக்கள் யாருக்கும் புரியலை, தெரிஞ்சிக்க விருப்பப்படலைன்னு அர்த்தம். ஒரு உதாரணம், கோயிலுக்கு ஏன் போறீங்க?
போயிட்டு வந்தா ஒரு நிம்மதியா இருக்கும், சாமி கிட்ட நம்ம பிரச்சனை எல்லாம் சொல்லிட்டு வரலாம்.
சாமி கிட்ட நம்ம பிரச்சனையை சொன்னா, வழிபாடு பண்ணா, அவர் நம்முடைய இப்போ இருக்கிற அந்த சூழ்நிலையை மாத்திடுவார். கரெக்டா? சித்தர்கள் வந்து என்ன சொல்றாங்க? கான்செப்ட், அண்டத்தில் என்ன இருக்கிறதோ அது அப்படியே உன்னோட பிண்டத்திலும் இருக்குங்கிறாங்க. வெளியில நான் எதையோ ஒன்று உங்களுக்கு அடையாளமா வச்சிருக்கோம், அதை அப்படியே வெளியில பார்த்துட்டு இதே மாதிரி உள்ளேயும் எனக்கு ஏதோ ஒன்று இருக்குன்னு தேடிட்ட அப்படின்னா அந்த சாமி உன் தலையெழுத்தை மாத்திரும். ஒருவேளை வெளியில இருக்கிறத வெளியில மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னா, உள்ள இருக்கிற அந்த ரகசியம் தெரியாமலே போயிருச்சுன்னா உன் தலையெழுத்துப்படி தான் உன் வாழ்க்கை போகும். ரெண்டே பார்வை தான்.
சார், அப்ப வந்து நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு சாமி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றீங்களா?
நல்லா கேளுங்க, நான் சொல்லலை, திருமூலர் சொல்றாரு. உள்ளம் ஒரு பெரும் கோயில், ஊன் உடம்பே, இந்த சதை பிண்டம் தாண்டா கோயில்ங்கிறாரு. நல்லா கேளுங்க, இதை நான் சொல்லலை, திருமூலர் பகவான் சொல்றாரு. ஒரு அழகான எடுத்துக்காட்டு சொல்றேன். பல்லுல வாயில கெட்ட வாடை வருது. டாக்டர் சொல்றாரு, டெய்லி பல்லு தேய்ச்சா வாடை போயிருன்னு சொல்றாரு. ஓஹோ, பல்லு தேய்க்கணும்னா என்ன பண்றது? பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாம் வாங்கி பல்லுல வச்சு தேய்ச்சிங்கன்னா சரியாயிரும். ரூட்டை சொல்லியாச்சு. இதுக்கு பேர் பரிகாரம், தீர்வு சொல்லியாச்சு. பேஸ்ட்டையும் ப்ரெஷ்ஷையும் வாங்கிட்டு போய் வீட்டில் போய் பார்க்குறேன், கண்ணாடியில் என் பல்லு தெரியுது. இது வரைக்கும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட நான் ப்ரெஷ்ஷை என் பல்லில் வைக்கிறதுக்கு பதிலாக கண்ணாடியில் வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறேன். முன்னால் இருக்கிறதெல்லாம் என்னை உயர்த்துவதற்கான அடையாள பொருட்கள்னு தெரியாத வரைக்கும், உள்ள எனக்கு அதை திரும்பி பார்க்க தெரியாத வரைக்கும், நீங்கள்லாம் எப்படி சொல்லுவீங்கன்னா, வாழ்க்கை தளபதிப்படி தான் போகுது, வாழ்க்கை கர்மா படி தான் போகுது, இறைவன் என்ன மட்டும்தான் சோதிக்கிறான். இந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்தா வரும். அங்கே இருக்கிறத அப்படியே எனக்குள்ளார அப்ளை பண்ணி பார்க்கணும்னு யோசிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்து வராது. நீங்கள் போகிறது சாதாரண மானுட வாழ்க்கை. இப்போ இந்த பக்கம் திரும்பிட்டீங்கன்னா நீங்கள் போகிறது பியூர் சித்தர் வாழ்க்கை. அப்போ உங்களுக்கு வெற்றி, சந்தோஷம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்ச மாதிரியே உங்களை நோக்கி வருங்கிறது தான் உண்மை.
இப்போ ஒரு மனுஷன் சித்தர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறையை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், அப்படி பின்பற்றுனா அவங்க வாழ்க்கையில என்னென்ன உன்னதமான விஷயங்கள் நடக்கும் சார்?
இதுவரைக்கும் பார்க்காத சந்தோஷம், இதுவரைக்கும் பார்க்காத நிம்மதி, இதுவரைக்கும் பார்க்காத அமைதி, இதுவரைக்கும் பார்க்காத ஆரோக்கியம், இதெல்லாம் சித்தர் மார்க்கத்தை சித்தர்கள் சொன்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நிம்மதி அப்படின்னு எடுத்துக்குவோம். உங்களுக்கு நிம்மதினா எப்படி இருந்தால் நிம்மதியாக இருக்கும்?
யாரும் எதுவும் சொல்லாம நல்லா 3 வேளை சாப்பிட்டுட்டு செய்யற வேலையை சரியா செஞ்சுட்டு நல்லா தூங்கணும்னா.
நல்லா கவனிங்க. நிம்மதிங்கிறது பொருள் சார்ந்தோ சுற்றுப்புறம் சார்ந்தும் அமையறதில்ல, தன் மனம் சார்ந்து அமையிறது. 100 ரூபாய் இருக்கிறவங்கிட்டையும் நிம்மதி இருக்கும், 100 கோடி இருக்கிறவங்கிட்டையும் நிம்மதி இருக்கும். 100 ரூபாய் இருக்கிறவங்கிட்டே நிம்மதி இல்லாமல் இருக்கும், 100 கோடி இருக்கிறவங்கிட்டே நிம்மதி இல்லாமல் இருக்கும். இங்கே விஷயம் இருக்கிற பணத்தையோ இருக்கிற அமைப்பையோ பொறுத்ததில்லை, நாம் எப்படி அதை உள்ள வச்சிக்கிறோங்கிறத பொறுத்தது. அப்போ சித்தர் மார்க்கம் எதை சொல்லி கொடுக்கும்னா யதார்த்தத்தை சொல்லி கொடுக்கும். நீ எப்படி வாழணும், அந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட ஒரு அமைதியை கொடுக்கும், அதுக்கு நீ என்ன பண்ணுனா சரியா இருக்கும், அந்த யதார்த்தத்தை சொல்லி கொடுக்கும். இப்போ எனக்கு சித்தர் மார்க்கம் எப்படி சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னா, இந்த உடம்பை போல டாக்டர் இல்லை, இந்த உடம்பை போல சாமி இல்லை, இந்த உடம்பை போல ஆராய்ச்சியாளன் இல்லை, அறிவாளி இல்லைங்கிறத எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. எளிமையான உதாரணம், ரத்தம் வெளியில் போக ஆரம்பிக்குது. எவ்வளோ நேரம் போகும்? 2 நிமிஷம் 3 நிமிஷம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அது என்ன ஆகும்?
உடம்பு அதுவே அதை சரி பண்ணிக்கும் சார்.
அந்த ரத்தத்தை உறைய வைக்கும். இந்த அறிவை இந்த உடம்புக்கு கொடுத்தது யாரு? இந்த உடம்புக்குள்ளார உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்மளுடைய அத்தனை செயல்களுக்கும் ஒவ்வொன்றும் காரணமாக இருக்குது. அந்த காரணம் இதுக்கு மேலே ரத்தம் போச்சுன்னா இவனால் தாங்க முடியாதுன்னு தெரிஞ்சு அந்த ரத்தத்தையே உறைய வச்சு உங்களை காப்பாற்ற பார்க்குது. அவ்வளவு அறிவான இந்த உடலையும் அந்த உடம்புக்கு உள்ள நமக்காக செயல்படுற ரகசியங்களையும் எந்த மனுஷனுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம் பிறக்குதோ அவன் பூரா ஜெயிப்பான். உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னொரு ரகசியம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம உடம்புல நால் வேதம் நார்ச்சந்தின்னு ஒரு டாபிக் இருக்குது நம்ம உடம்புல. இந்த நார்ச்சந்தினா 4 சந்தி, 4 சந்திக்கிற இடம். நால் வேதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேதம்னா ஃபைனல், இறுதி. எங்கள் அம்மா சொன்னதான் எனக்கு வேதம், எங்கள் அப்பா சொன்னதான் எனக்கு வேதம், அதுக்கப்புறம் வேறு வார்த்தையே இல்லைன்னு சொல்கிற மாதிரி நால் வேதம்னா 4 பேர், அந்த 4 பேர் தான் ஃபைனல். அவங்க எப்படி இந்த உடம்பை உருவாக்குனாங்களோ அப்படி தான். இப்போது அந்த 4 பேரோட பேர் சொல்கிறேன். முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி அப்படின்னு ஒரு 4 பேர். இந்த 4 பேர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 விதமான காற்றினுடைய பெயர்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காற்று. வைரவன் அப்படிங்கிற காற்று இடுப்பு பகுதியிலேருந்து கீழே இருக்கக்கூடிய பாகங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது. முக்கியன் அப்படிங்கிற காற்று கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்குமான பாகத்தை முழுவதுமாக கண்ட்ரோல் பண்ணுறது. வைரவன் அந்தர்யாமிங்கிற காத்தும் பிரபஞ்சனங்கிற காத்தும் கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய காற்று. கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்குமான பாகத்தில் என்னென்ன உறுப்புகள்லாம் இருக்குது? இதயம், நுரையீரல், மண்ணீரல், கல்லீரல், பித்தப்பை, சிறுநீரகம், இதெல்லாம் இருக்கா? சிறுநீரகத்தில் பாதிப்பு, அதுக்கு ஒரு வகையான ட்ரீட்மெண்ட். இதயத்தில் பாதிப்பு, அதுக்கு ஒரு வகையான ட்ரீட்மெண்ட். இப்படி ஒவ்வொரு உறுப்புகளும் பாதிக்கப்படும் பொழுதெல்லாம் அததுக்கு தனித்தனியாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க. கரெக்டா?
இதையே சித்தர்கள் பார்வையில் பார்த்தா ஒரே ட்ரீட்மெண்ட் தான். இது வரைக்கும் கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு காற்று உனக்கு சரியா இல்லை, அந்த காற்றை சரி பண்ண அந்த கண்ட்ரோலில் இருக்க அத்தனையும் சரி பண்ண முடியும். இதுதான் சித்தர் பார்வை. இப்போது இந்த டெக்னிக் தெரிஞ்சால் நீங்கள் 4 பேரை பற்றி மட்டும் தெரிஞ்சால் போதும். அந்த 4 பேரோட வலிமை என்ன, அவங்க எப்படி செயல்படுறாங்கங்கிற ரகசியம் தெரிஞ்சால் போதும். தனித்தனியாக நுரையீரல், மண்ணீரல், கல்லீரல்ங்கிற வார்த்தை தேவையில்லை. உங்களுக்கு தான் அது நுரையீரல், சித்தர்களுக்கு அது ஒரு குறிப்பிட்ட அளவிலான செல்களின் தொகுப்பு. கரெக்டா? ஒரு செல்கள் திசுக்களாகுது, திசுக்கள் மண்டலங்களாகுது, இப்படித்தான் உறுப்பு. உங்களுக்கு உறுப்பாக தெரியுது, சித்தர்களுக்கு எப்படி தெரியுது? செல்களாக தெரிகிறது. அப்போ எந்த செல்லு கெட்டு போயிருக்கு அந்த செல்லை தூக்கிட்டு வேறு செல்லு வைக்கிறதுக்கு என்ன டெக்னிக் அப்ளை பண்ணணுமோ அப்ளை பண்ணிவிட்டு அவங்கள பொறுத்தளவுக்கு டோட்டலாக எல்லாம் செல்லு தான். எல்லா செல்லையும் சரி பண்ணியாச்சுன்னா டோட்டலாக உடம்பே ஆரோக்கியமாயிருச்சுன்னு அர்த்தம். இதுதான் சித்தர்கள் மூலமாக, சித்தர்கள் வழியாக நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பொக்கிஷன்னு வச்சுக்கோங்க.
நம்ம வாழ்க்கையில வந்து கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், துன்பத்துக்கு மேல துன்பம் இப்படியே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு ஒரு ஜோசியக்காரங்க கிட்ட போய் என்ன பிரச்சனை எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க நம்ம கிட்ட கேட்பாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போனீங்களா, இவங்களுக்கு வந்து தர்ப்பணம்லாம் கொடுத்தீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்பாங்க. நம்ம வந்து ரெண்டுல ஏதாவது ஒன்றா கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டோம். சரி இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம இந்த விஷயங்களை போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமும் நிறைய பேருக்கு அவங்க வாழ்க்கையில இருக்க பிரச்சனை, அந்த கஷ்டம், துன்பம் மறைஞ்ச பாடே இல்லை சார். இதுக்கு நீங்க சித்தர்கள் சொல்லி வச்சிருக்க ஏதாவது பரிகாரம் இருக்கும்ல, அது ஏதாவது ஒன்று ரெண்டா எங்களுக்கு சொல்லிட்டு போங்க சார்.
பல இடங்களில் சித்தர்கள் வந்து கொண்டாடப்படாமல் போனதுக்கும் இதுவும் ஒரு காரணம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இப்போ பரிகாரம் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஏதாவது ஒன்று செஞ்சால் எனக்கு ஒரு ஆதாயம் கிடைக்குது அப்படின்னா அதுக்கு பின்னால் இருக்க உண்மையை நான் பளிச்சுன்னு சொல்ல எப்பயுமே தயாராக மாட்டேன். அது என்னோட குணம். ஆனால் சித்தர்களுக்கு அது இல்லை. என்னைய நீ தேடாத, ரகசியத்தை சொன்னால் அதை ஃபாலோ பண்ணி உன் வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழ பழகிக்கும். நீ யாருக்கும் அடிமை கிடையாது. அடிமை மனநிலை கொண்டவன் சித்தர்கிட்ட நெருங்க முடியாது. இது சித்தர்களுடைய பார்வை. இப்போ குலதெய்வ தோஷம், பித்ரு தோஷம் அது இருந்தால் மனுஷன் வாழ முடியாது, கஷ்டங்கள் வரும். இதில் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. சயின்ஸே அப்படித்தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் யார் அப்படின்னு கேட்டால் என்னுடைய முன்னோர்களுடைய, குறிப்பாக 7 தலைமுறை முன்னோர்களுடைய ஜீன்களின் தொடர்ச்சியாக வந்தவன் நான். அறிவியல் ஒத்துக்கிறீங்களா? ஏன் ஒத்துக்கணும் அப்படின்னா, உங்கள் மூக்கை பார்த்தா எங்கள் அப்பா மாதிரி இருக்குது, எங்கள் முகத்தை பார்த்தா இன்னார் மாதிரி இருக்குது, என் கண்ணை பார்த்தா இன்னார் மாதிரி இருக்குன்னே நம்ம அடையாளம் சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் நம்ம முன்னோர்களின் அடையாளமாக வந்திருக்கோம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட நம்ம முன்னோர்கள் நன்மை செய்திருந்தாலும் தீமை செய்திருந்தாலும் அந்த அடையாளத்தின் வழியாக நம்ம கூட எப்படி இருக்காங்கன்னு அர்த்தம், கனெக்டில் இருக்காங்கன்னு அர்த்தம். இது புரிஞ்சிருச்சுங்களா? இப்போ இந்த நன்மை நடந்துச்சுனாலும் தீமை நடந்துச்சுனாலும் ஏற்றுக்கிறதுக்குன்னு ஒரு மனம் வேணும். எங்கள் அப்பா ஒரு வீடு கட்டி வச்சிருக்காரு. அதே வீட்டில் அதே மாடலில் நான் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. எங்கள் அப்பாவோட வீடு பூர்வீகமாக எனக்கு சொந்தமானது, பட் மாடல் பிடிக்கல, மாற்றணும். எங்கள் அப்பா ஏதோ தீமை செஞ்சு வச்சிருக்கார், கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டார், அதை நான் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை, மாற்றணும். மாற்றுறதுக்கு ஆப்ஷன் இருக்கா இல்லையா?
என்னுடைய சம்பாத்தியத்தை நான் பெருக்கிட்டேன் அப்படின்னா, சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகளை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அது எனக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
சாத்தியம் சார்.
இப்போது அதையே நினச்சி ஃபீல் பண்ணுவீங்களா, இல்லை சம்பாத்தியத்தை பெருக்கிறதுக்கான வழியை தேடுவீங்களா?
சம்பாத்தியத்தை பெருக்கிறதுக்கான வழியை தான் தேடணும்.
அவ்வளோதான். இப்போது தர்ப்பணம் அப்படின்னா, இல்லை பித்திருக்களுக்கு ஏதாவது செய்யணும், பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, முதல்ல தர்ப்பணம்னா பரிகாரம்னா என்னன்னு நமக்கு தெரியணும். தெரிஞ்சால் மட்டும்தான் அதை நீங்கள் கையிலே எடுக்க முடியும். மறுபடியும் அதே வார்த்தையை சொல்கிறேன், அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலுங்கிறது சித்தர்களுடைய பேசிக்கான கான்செப்ட். இப்போ தர்ப்பணம் நிறைவை கொண்டு வருதல், நிறைவடைதல்ங்கிறது பேர் தான் தர்ப்பணம். அவங்க செஞ்சது நல்லதாக வேணாலும் இருக்குது, கெட்டதாக வேணாலும் இருக்குது, எனக்கு அது வேண்டாம், என் விருப்பப்படி நான் அமைக்கணும். அப்போ அதை முழுசாக நிறைவடைய செய், அதுக்கு பேர் தர்ப்பணம். எங்கே போய் நிறைவடைய செய்யணும்? என்னுடைய முன்னோர்கள் எங்கே குடியிருக்காங்களோ அங்கே தான் நிறைவடைய செய்ய முடியும். அவங்க இருக்கிறது எங்கே என்னவோ இங்கே, ஆனால் நீங்கள் செய்கிறது என்னவோ வெளியில். இப்போ எப்படி அது நிறைவாகும்? இப்போ பரிகாரம்னு என்ன பண்ணுவீங்க? தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணுவீங்க, இல்லை ஆத்தங்கரையில் குளத்தங்கரையில் ஏதோ ஒரு சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. ஆனால் பரிகாரம்னா சரியாக புரிஞ்சுக்கோங்க, பரிகாரங்கிறது நீங்கள் செய்கிற செயலுக்கும் இந்த வார்த்தைக்கும் சம்மந்தமே கிடையாது. இதுதான் நம்ம கலாச்சாரம். பரி அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். ஆரம் அப்படின்னா தொடங்கிய இடத்திலேயே மீண்டும் முடிதல் அப்படின்னு அர்த்தம். அப்படியே நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாம் கருவாக உருவாகும் பொழுது முதன் முதலாக உள்ளே நுழையக்கூடிய ஒரு காற்றினுடைய பெயர் தனஞ்சயன்னு பேர். இது சயின்ஸு, சித்தர்களும் சொல்கிறாங்க. கருவாக நாம் உருவாகும் பொழுது நம் கருவில் முதன் முதலாக உள்ளே நுழையும் ஒரு காற்று, அதனுடைய பேர் தனஞ்சயன். நாம் இறந்துட்டோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இறுதியாக வெளியே போகக்கூடிய காற்றும் அதே தனஞ்சயன் தான். முதல்ல உள்ள நுழையும், கடைசியாக வெளியில் போகும். இது சித்தர் மார்க்கத்தை தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த காற்று உள்ள நுழைஞ்ச உடனே பின்னாலேயே அவருக்கு பெர்சனல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்தர்யாமின்னு ஒரு காற்று உள்ள வரும். இந்த அந்தர்யாமி யார் அப்படின்னா தனஞ்சயனுடைய நேரடி உதவியாளர். தனஞ்சயன்கிற காற்று எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அந்தர்யாமி இருக்கும். அவங்க உள்ள வந்ததுக்கப்புறம் முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன் இந்த 4 காத்து உள்ள வரும். இந்த 4 பேர் யார் அப்படின்னா தனஞ்சயனுடைய நேரடி உதவியாளர்கள். இவங்க யார் அப்படின்னா இவங்க தான் இந்த ஒட்டுமொத்த உடலையும் கட்டமைக்க போறவங்க. இந்த தனஞ்சயனை வந்து என்ன சொல்றாங்க, இந்த 4 பேர் மூலமாக நம்ம உடலை கட்டமைக்கிறாங்க, கர்ம கணக்கை கட்டமைக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இவரை படைப்பாளி பிரம்மன் அப்படின்னும், இந்த 4 பேரை அவருடைய தலைகள் முதன்மையானவர்கள் அப்படின்னும், பிரம்மன், பிரம்மனுடைய 4 தலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேரை சொல்லுவாங்க. இப்போ இவங்க 4 பேரும் நம்ம உடம்புல வந்த நேரம் இந்த 4 பேரும் எங்கிருந்து நமக்காக செயல்படுறாங்கங்கிற அந்த சூத்திரம், இதை சரியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் பரிகாரம். இப்போ இந்த 4 பேரும் முதல்ல உள்ள நுழைஞ்ச நேரம் சரியில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இன்னைக்கு வரும்போது வர்ற வழியில் ஒரு ஆட்டோக்காரன்ட்ட தகராறு, உள்ளே நுழைஞ்சிட்டேன். நுழைஞ்ச உடனே நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் அந்த தகராறை மைண்டில் வச்சுக்கிட்டே பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னால் ஆத்மார்த்தமாக ரசித்து பேச முடியுமான்னா இல்லை. ஏன்னா உள்ளே நுழையும் போதே எதை சுமந்துக்கிட்டு வந்திருக்கிறேன், அந்த தகராறை. இப்போ வர்ற வழியில் பூரா டிராஃபிக் ஜாம் இல்லை, வந்த ஒரு ஆட்டோக்காரர் நம்ம கை கொடுத்து மேலே வரைக்கும் என் லக்கேஜ் கொண்டு வந்து வச்சார், இப்படி எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்து நான் உள்ளே நுழைஞ்சேன். இப்போ என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அதே மாதிரி இவங்க முத முதல்ல உள்ள நுழையும் போது என்ன குவாலிட்டியில் இருந்தாங்களோ அந்த குவாலிட்டியை திரும்ப மாற்றுறதுக்கு பேர் பரிகாரம். எப்படிங்க மாற்றுறது? இந்த தனஞ்சயன் என்ற காற்று முதன் முதலாக உள்ளே நுழையும் பொழுது தெய்வீகமாக உள்ள நுழையும். அப்போ அந்த உடலுக்கு அந்த கருவுக்கு தோஷம் சாபம் எதுவுமே இருக்காது. அப்புறம் அந்த காற்று தனக்கு கீழே இருக்கிற பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய எல்லா காற்றுகளிடமும் பணியை ஒப்படைச்சதுக்கப்புறம் சைலண்ட் மோடுக்கு போயிடும் அந்த தனஞ்சயன்கிற காற்று. அதை பற்றி ப்ரீஃபாக நம்முடைய கிளாஸ்ல எல்லாம் சொல்கிறது உண்டு. சைலண்டாக அமைதியாக போயிடும். இப்போது ஒரு கட்டத்தில் கர்ம கணக்கு, நான் செஞ்ச செயல்களால் உண்டான கர்ம கணக்கு, கஷ்டங்கள் தாங்க முடியல, என்னால் அது விடுதலை ஆகணும். ஒரே வாய்ப்பு தான். எப்போ உறங்கிக்கிட்டு இருக்கிற வேலைக்கு போனாரோ அவரை திரும்ப எழுப்பி உள்ளே நுழையும் போது எப்படி தெய்வீகமாக வந்தாரோ அவரை திரும்ப இப்படி முழிக்க வச்சிங்கன்னா அவர் கண்ணை திறந்த உடனே அவர் முன்னால் இருக்கிறதுலாம் என்னென்னா எல்லாமே அழியும், நன்மையும் அழியும், தீமையும் அழியும், புதுசாக பிறப்பீங்க. இதுக்கு பேர் தான் பரிகாரம்னே பேர். நீங்கள் வெளியில் போய் செய்கிற தேங்காய் பழம் உடைக்கிறதுக்கு பேர் இல்லை. உள்ள ஒருத்தர் தூங்கிக்கிட்டு இருக்கிறார், அவர் யாருன்னா உங்களுக்கு சொந்தமான தெய்வம். அவர் அப்படியே முழிக்க வச்சிங்கன்னா அவர் முழிக்கும் போதே முன்னால் இருக்க எல்லாத்தையும் அழிக்கிறது தான் அவருக்கு வேலை.
அவரை எப்படி சார் முழிக்க வைக்கணும்?
அதுதான் சூத்திரம். அதுதான் நம்ம சபையோட ஸ்பெஷாலிட்டி. என்னன்னா இந்த காத்தோட வேலை என்ன, எப்போ முழிக்கும், எப்போ தூங்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான்.
பார்த்துட்டு இருக்க சில பேருக்கு வந்து அது எப்படி தனஞ்சயன்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ப்ரூஃப் அந்த மாதிரி நம்ம எதுவும் சொல்ல முடியுமா சார்?
ரொம்ப சிம்பிள். சித்தர்களுடைய ஸ்பெஷாலிட்டி, தான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தோட குணம், அந்த விஷயத்தினுடைய பலம், இதை அப்படியே அந்த விஷயத்துக்கு பேரா வைப்பாங்க. புரிகிற மாதிரி சொல்கிறேன். குப்பை மேனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை பார்க்குற இடத்துல எல்லாம் கிடக்கும். சித்தர்கள் அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்கன்னா பூனை வணங்கின்னு பேர் வைக்கிறாங்க. ஏன் அதுக்கு பூனை வணங்கின்னு பேர் வைக்கிறாங்கன்னா, அந்த குப்பைமேனி செடியை பூனையோட முகத்துக்கிட்ட கொண்டு போனோன்னா அப்படியே மயங்கி அப்படியே கம்முன்னு ஒரு இடத்துக்குள்ள விட்டு நகராமல் நிற்கும். அப்போது அந்த மூலிகைக்கு ஏதோ ஒரு விலங்கினை அப்படியே சாந்தப்படுத்தி அமைதியாக நிற்க வைக்கிற குவாலிட்டி இருக்குது. இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? பூனையவே வணக்கி அப்படியே அடக்கி நின்னதுனால இதுக்கு பூனை வணங்கின்னு பேர் வச்சிடலாம். இது மாதிரி ஒன்றினுடைய தரம், வலிமை, குணம் என்னவோ அதை அடையாளப்படுத்தும் விதமாக பேர் வைப்பாங்க. தனஞ்சயன் ஒரு காற்று எல்லா விதமான வலிமைகளையும் தனக்குள்ளார வச்சிருக்குது. அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். அந்த பேர் பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகளுக்கு புரிகிற மாதிரி வைக்கணும். அதனுடைய வலிமையை அடையாளப்படுத்தும் விதமாக வைக்கணும். சித்தர்கள் வச்சிருக்கிற எல்லா பேர்களும் பயிற்சிகளுக்கு, பெரிய பெரிய வித்தைகளுக்கெல்லாம் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னால் அந்த வித்தைகளுக்கான ரகசியத்தை புதைச்சி வச்சிருக்கிற மாதிரியே பேர் வச்சுருப்பாங்க. குண்டலினிலேருந்து எல்லா வார்த்தைக்கும் அதுதான் அர்த்தம். இப்போ தனஞ்சயன், தனம் அப்படின்னா முதல்ல என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கோங்க. பணம், செல்வம், நிலபுலன்கள், மாடு மனை, தோட்டம், குழந்தை, இது எல்லாத்துக்கும் பேர் தனம் தான். பெண்களுடைய மார்பகம், அதுக்கு பேரும் தனம் தான். ஜோதி, அதுக்கு பேரும் தனம் தான். குழந்தை, உச்சிக்குழி திறந்த நிலையில் இருக்கக்கூடிய குழந்தை, அதுக்கு பேரும் தனம் தான். மங்களகரமான, அதுக்கு பேரும் தனம் தான். இறைவன், அதுக்கு பேரும் தனம் தான். சரி, இப்போ நான் ஒரு காற்றை பயன்படுத்தினா எனக்கு பணம் வருமா? ஜெயிச்சு கொடுத்துருச்சு. கல்யாணம் நடக்குமா? ஜெயிச்சு கொடுத்துருச்சு. நான் என்னென்னலாம் கேட்குறேனோ அது எல்லாத்தையுமே கொடுக்குது ஒன்று. இறைவனை எனக்கு அடையாளம் காட்டுன்னு கேட்டேன், அதையும் கொடுத்துருச்சு. இப்படி எல்லாத்தையும் கேட்டால் ஒன்று ஜெயிக்கிறதுக்கான ரூட்டை காட்டி கொடுக்குது. எல்லாத்துக்கும் பொருந்துற பேர் என்னவா இருக்கும்? தனம். அந்த தனத்தை ஜெயிச்சு கொடுக்குதுன்னா அதுக்கு பேர் தனஞ்சயன். இப்படித்தான் ஒரு காற்றுக்கே பேர் வைக்கிறாங்க. அப்போ அந்த காற்றினுடைய குணம் வலிமை என்னவோ அதை அடையாளப்படுத்தும் விதமாக அந்த காற்றுக்கு பேர். அந்த காற்றுக்கு கீழே இருக்கிற அந்த 4 பேருக்கும் சேம் அப்படியே பேர் வைக்கிறாங்க. இப்படித்தான் அந்த காற்றினுடைய வலிமையை நாம் புரிஞ்சுக்கணும். சித்தர்கள் அங்கங்கே முத்தாய்ப்பாக எல்லா ரகசியங்களையும் புட்டு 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 வச்சுட்டு போயிருப்பாங்க. நம்ம பிரம்மான்னா 4 தலை, பிரம்மாவுக்கு ஒரு கோவில், அங்கே போனால் தலையெழுத்து மாறிடும். அப்போ பிரம்மன்னா யார், எங்கே இருக்கிறாரு? இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப பதில் சொன்னேன். என்னுடைய கேள்வி உங்களால் கேட்கப்பட்டது, அந்த கேள்விக்கான பதில் என்னால் சொல்லப்பட்டது. ஆனால் நான் கோவிலில் போய் கேட்குறேன், பதிலே வரல. எனக்கா ஒரு திருப்தி, சொல்லிட்டோம், கேட்டிருப்பாங்க, கேட்டுட்டார் அப்படின்னு. ஆனால் நான் சொல்கிறது அதெல்லாம் இங்கே வேலை சொல்லணும், அவர் நான் கேட்டேன்னு சொல்லணும், ஆமாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லணும். இதுதான் சித்தர் மார்க்கம், இதுதான் siddhar ragasiyam, அதுதான் இந்த சித்த வித்தைகளோட ஸ்பெஷாலிட்டி. ஒன்று செஞ்சால் எனக்கு உடனே ஃபீல் வரணும், ஆமாம் நீங்கள் சொன்னதை என்னால் உணர முடியுது, அந்த நிலைக்கு என்னால் போக முடியுதுன்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் சித்த வித்தை. அப்போ இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இல்லாமல் நானும் பேசலை, சித்தர்களும் பேசலை.
சார், இப்போ வந்து நீங்கள் இந்த விஷயம் இதுக்கான ப்ரூஃப் என்னன்னு சொன்னீங்க. இப்போ என்ன அப்படின்னா, தனஞ்சயன் அப்படிங்கிற அந்த ஒரு காற்று அதை வந்து நம்ம மறுபடியும் எழுப்பும் போது நமக்கு முன்னாடி இருக்க நன்மையும் அழியும் தீமையும் அழியும்னு சொன்னீங்க. தீமை அழியுது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நன்மையும் அழியுது இல்லை சார்.
இப்போது எங்கள் அப்பா வந்து பாரம்பரிய சொத்துன்னு எனக்கு ஒரு வீடு வச்சிருந்தார். இந்த பாரம்பரிய வீடு ஆதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹால் தான் இருக்கும். அதில் தான் சமையல் இருக்கும், அதில் தான் எல்லாம் படுத்திருப்பாங்க, கல் கட்டடமாக இருக்கும். இன்றைக்கி டெக்னாலஜி எப்படி வளர்ந்துருக்குது?
அட்டாச்சு பாத்ரூம், நவீனமான முறைகளில் வீடு, பாரம்பரிய சொத்து, ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. இப்போ அது நல்ல விஷயம். நன்மை அழியுதுன்னா என்ன அர்த்தம்னா, அது வேற மாதிரி ஒன்றா வெளியில் வருதுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்குங்க. உலகத்திலேயே எது செஞ்சாலும் எது நடந்தாலும் சில விஷயங்களை நம்மால் தொட முடியாது, அதை அழிக்க முடியாது, அது கர்மா உள்பட அப்படிங்கிறது உலகம் சொல்லியிருக்குது. ஆனால் சித்தர்கள் சொல்கிறாங்க, இந்த தனஞ்சயன் என்ற ஒரு காற்று அழிக்க முடியாத அனைத்தையும் அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒன்றுக்கு மட்டும்தான் அந்த குவாலிட்டியை கொடுத்துருக்குறாங்க. அந்த காற்று விழிப்படையும் நேரத்தில் இது அழியுதுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் புதுசாக பரிமாண வளர்ச்சி அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த அந்த சொத்து அழியுதுன்னா சொத்து அழியலை, வீட்டை அழிச்சிட்டு அந்த இடத்துல புதுசாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டி போகிறீங்கன்னு அர்த்தம். அப்படித்தான் அதை எடுத்துக்கணும்.
சார், நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கர்மா, தலைவிதி, இதில் துவங்கி இது எல்லாத்தையும் மாத்துற சக்தி நமக்குள்ளேயே இருக்குது அப்படிங்கிறதும், பரிகாரம் அப்படிங்கிறதுக்கு வந்து அப்படியே ஃபுல் வேரியேஷனில் வேற ஒரு பார்வையில் வந்து நீங்கள் அந்த பரிகாரத்துக்கான விஷயங்கள் சொன்னீங்க சார். ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை எந்த வகையில் வேணால் உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிறதையும், நம்ம உடம்பு நம்ம சுயதர்ப்பணம் அப்படின்னு சொல்லி பண்ணுவதனால நம்ம உடம்புல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது, அது மட்டும் இல்லாமல் தனஞ்சயன் தீர்க்க முடியாத நோய்களை தீர்க்க உங்க உடம்பு கூட நீங்க பேசுங்க, இதுதான் சித்தர்களினுடைய ரகசியம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து சித்தர்கள் பற்றிய புது விதமான பார்வையும் பல புதிய விஷயங்களை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.